இன்னொரு விஷயத்தையும் சொல்லி கொடுக்கறாங்க. மனைவி கணவனுடைய அன்பை எப்படி பலமாக்கணும்? யாராலும் பிரிக்க முடியாத சக்தி வாய்ந்த ஒற்றுமை கணவனோடும் மனைவியோடும் இருக்க வேண்டும். நம்ம அன்பை, நம்ம இல்லறத்தை யாரும் பிரிக்கிற சக்தி பெறக்கூடாது. அவ்வளவு பலம். அது குடும்பமாக இருக்கட்டும், நமது உறவாக இருக்கட்டும், எந்த உறவாலும் எந்த குடும்பத்தாலும் பிரிக்க முடியாத ஒற்றுமை கணவன் மனைவிக்கு இடையே இருக்கணும். அந்த ஒற்றுமையை குறித்து எழுதுறாங்க. அது கடுமையான ஒற்றுமை, பிரிப்பதற்கு சாத்தியமே கொடுக்க கூடாது. யாராவது வருவாங்க, உன் மனைவி வர வர சரியில்லையேம்பாங்க. அதை காதுல கேட்டுட்டு அமைதியா இருந்துக்கிறணும், புரிஞ்சுக்கிடணும். இவர்கள் எங்கோ நம்மை பிரிக்க முனைகிறார்கள், இடம் கொடுத்து விடக்கூடாது. சக்தி வாய்ந்த ஒற்றுமை கணவன் மனைவிக்கு இடையே இருக்க வேண்டும். இரண்டாவது, ஒருவரின் இன்ப துன்பத்தில் இன்னொருவர் தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். மனைவிக்கு வரும் இன்ப துன்பம் நம்ம கூட்டாயிடணும். அவங்க கஷ்டப்படுவாங்களா, நாம இருக்கிறோங்கிற தைரியம் வரணும். அவங்களுக்கு சந்தோஷமா வாழ்த்து சொல்லும் இடத்துல நம்ம இருக்கணும். இன்னைக்கு அப்படி மாத்தமா செல்லது. மனைவி சந்தோஷமா இருந்தா சில பேருக்கு பிடிக்கிறதே இல்லை. அந்த அம்மா ஒரு நல்ல சேலை உடுத்து கொஞ்சம் கலகலப்பா நடந்துட்டா இவர் மனசு கேட்கல, என்னமாவது ஒரு அலாமத்து பண்ணி சண்டை போட்டு இந்த அம்மாவை கொஞ்சம் கலங்க வைக்கணுமே, கண்கலங்க வைக்கணுமே. அது நல்ல வாழ்க்கை இல்லை. அவங்க சந்தோஷத்தில் நீ கூட்டாகணும், அவங்க துயரத்திலும் கூட்டாகணும்.